இந்த பூனைக்கு யார் மணி கட்டுவது என்று அனைவரும் யோசித்து கொண்டிருக்கும் பொழுது அந்த பூனைக்கு எப்படியாவது ஒரு மணியை கட்டிவிட வேண்டும் என்று சொல்லி உலகத்தின் ஒரு நாட்டின் அதிபர் அவர்கள் தைரியமான ஒரு முயற்சி ஒன்றை எடுத்திருக்கிறார் என்று தான் சொல்ல வேண்டும். தைரியமான ஒரு பேச்சொன்றை உலக அரங்கிலே தெரிவிச்சிருக்கிறார் என்று தான் சொல்ல வேண்டும். அவரை தொடர்ந்து அல்லது அவரது தலைமையை ஏற்று இந்த உலகமானது இந்த பூனைக்கு எதிராக களமிறங்க போகிறதா என்பதுதான் மிக அடுத்த கேள்வி. ஆம், நான் இந்த பூனை என்று சொன்னது டொனால்ட் ட்ரம்பை தான். அமெரிக்காவின் தற்போதைய அதிபர் டொனால்ட் ட்ரம்பை பற்றி தான் கதைத்துக் கொண்டிருக்கிறேன். டொனால்ட் ட்ரம்ப் பதவிக்கேற்று வந்த பின், அதாவது இரண்டாவது முறை பதவியேற்றதன் பின்னர் அவர் உலகத்தில் உள்ள அனைத்து நாடுகளையும் ஒரு மிரட்டும் தொனியில், அதாவது அமெரிக்கா தான் சூப்பர் பவர் என்ற ரீதியிலும் அமெரிக்காவிற்கு கீழே தான் அனைத்து நாடுகளும் இருக்க வேண்டும் இருக்கிறது என்ற ரீதியில் அனைத்து நாடுகளுக்கும் வரி என்ற போர்வையில் ஒரு மிரட்டல், எச்சரிக்கை, ஒரு பயமுறுத்தல், அச்சுறுத்தல் என்று அனைத்தையும் கொடுத்து கொண்டு வந்திருந்தார் கடந்த ஒரு வருடமாக. இந்த டொனால்ட் ட்ரம்பின் வரி மற்றும் அவருடைய பொருளாதார கொள்கைகளால் பாதிக்கப்படாமல் இருந்த ஒரு நாடு என்று ஒன்றுமே இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். அனைத்து நாடுகளுக்கும் ஏதோ ஒரு விதத்திலே ஒரு பாதிப்பு ஒன்று இருந்தது. இந்த நிலைமையில டொனால்ட் ட்ரம்பின் அண்மைய செயற்பாடுகள், குறிப்பாக வெனிசுலாவின் உள்ளே சென்று அதன் முன்னாள் அதிபர் நிக்கோலஸ் மதுரோ அவர்களை கைது செய்து அவரை அமெரிக்க நீதிமன்றத்தில் கொண்டு வந்து சமர்ப்பித்ததன் பின்னர் இப்பொழுது உலக நாடுகள் அனைத்தும் இந்த சர்வதேச சட்டங்கள் அமெரிக்காவினால் மிக கடுமையாக மீறப்படுகிறது என்ற ரீதியிலான ஒரு கருத்துக்கள் பொதுவாக சொல்லப்பட்டிருக்கிறது. நிக்கோலஸ் மதுரோ அவர்கள் தவறானவர், அவர் ஊழல் செய்திருந்தார், அவருடைய எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் எல்லாம் அவர் மாற்றி அமைத்திருந்தார் என்று பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன. இவற்றை உலக தலைவர்கள் யாரும் மறுக்கவில்லை. ஆனால் அதற்கு அவர்களுடைய ஒரு இறையாண்மை மிக்க நாட்டுக்குள் சென்று இப்படி நடந்து கொண்ட விதம்தான் ஒரு சர்வதேச சட்டங்களை மீறி இருக்கின்றது என்ற ரீதியில் தான் இப்பொழுது உலக நாடுகள் எல்லாம் கருத்தில் கொண்டிருக்கின்றன. அப்படி இருக்கிற நிலைமையில இந்த வெனிசுலாவில் நடந்த சம்பவத்தின் பின்னர் அவர் இந்த கிரீன்லாந்தை நோக்கி தன்னுடைய பார்வையை செலுத்தி அந்த கிரீன்லாந்தை எப்படியாவது பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ரீதியிலான ஒரு கருத்துக்களை கடந்த 2-3 வாரங்களாக அதை பெறுவதற்கான அவருடைய முயற்சிகள், அதற்காக அவர் தன்னுடைய என்று சொல்வதை விட அமெரிக்காவின் நீண்ட நாள் நண்பர்கள் என்று சொல்வதை விட ஒரு அலைஸ், அமெரிக்காவிற்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால் ஒன்றோடு ஒன்று நிற்கக்கூடிய அலைஸ் என்று சொல்லப்படுகிற ஐரோப்பிய நாடுகளுக்கு எதிராகவே தன்னுடைய ஆயுதங்களை திருப்பி இருக்கிறார். இது இந்த ஐரோப்பிய நாடுகள் எதிர்பார்க்காதது மட்டுமில்லாமல் அவர்களுக்கு டொனால்ட் ட்ரம்பின் மீது ஒரு சலிப்பு மட்டுமல்ல, ஒரு ஏதோ ஒரு விதத்திலான ஒரு கோபம் ஒன்று வந்திருக்கிறது என்று சொல்ல வேண்டும். குறிப்பாக இந்த கிரீன்லாந்தை டொனால்ட் ட்ரம்ப் தான் எப்படியாவது அமெரிக்கா வாங்கிவிட வேண்டும் அல்லது தங்கள் அமெரிக்காவினுடைய கையகத்திற்கு அதை கொண்டு வந்து விட வேண்டும் என்று கடுமையான முயற்சி எடுத்துக்கொண்டு வருகிற நிலையில இதை ஐரோப்பிய நாடுகள் மட்டுமல்ல பொதுவான ஜனநாயக நாடுகள் அனைத்தும் இது அந்த மக்களின் இறையாண்மைக்கு எதிரானது என்ற ரீதியிலான ஒரு கருத்தை கொண்டிருந்தார்கள். இதன் காரணமாக கிரீன்லாந்தை அமெரிக்கா பெற்றுக்கொள்வதை எதிர்க்கும் நாடுகளுக்கு மேலதிகமாக ஒரு 10% வரி ஒன்றை கடந்த வாரம் போட்டிருந்தார். இது மிகவும் ஒரு ஏமாற்றத்தை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நேட்டோ மற்றும் ஐரோப்பிய நாடுகள், இந்த வரிக்குட்பட்ட நாடுகள் என்றால் பிரித்தானியா, பிரான்ஸ், ஜெர்மனி, நோர்வே, டென்மார்க் என்று ஒரு டசன் கண்ட்ரீஸ், இவை அனைத்தும் நேட்டோவின் அங்கத்தவர்கள் மட்டுமல்ல, இந்த இரண்டாம் உலகப் போர் முடிந்ததன் பின்னர் அமெரிக்காவோடு தோளோடு தோள் நின்ற நண்பர் என்றுதான் சொல்ல வேண்டும். குறிப்பாக 2001ஆம் ஆண்டு செப்டம்பர் 11ஆம் தேதி அமெரிக்காவில் நடத்தப்பட்ட தீவிரவாத தாக்குதலின் பின்னர் அமெரிக்கா ஆப்கானிஸ்தான், ஈராக் என்று ஒரு மிகப்பெரிய ஒரு மத்திய கிழக்கிற்கான ஒரு போரை நடத்தியிருந்தது. இந்த போரிற்கு இந்த நேட்டோ நாட்டு படைகள், அதாவது நேட்டோ குறிப்பாக டென்மார்க்கிலிருந்து கூட படை வீரர்கள் ஈராக் மற்றும் ஆப்கானிஸ்தானுக்கு சென்றிருந்தார்கள் நேட்டோ படை என்ற தலைப்பில். அது அப்படித்தான் அமெரிக்காவிற்கு இந்த நேட்டோ நாடுகள், ஐரோப்பிய நாடுகள் ஒரு பக்கபலமாக இருந்திருக்கின்றன. இந்த நிலைமையில தான் இந்த வரி விதிப்புகள் அனைத்தும் ஒரு எச்சரிக்கை அல்லது அவர்களுக்கு ஒரு ஏமாற்றத்தை கொடுத்திருந்தாலும் சரியான ஒரு பொருத்தமான நேரத்தில் இந்த வேர்ல்ட் எக்கனாமிக் ஃபோரம் சுவிட்சர்லாந்தில் கடந்த 2-3 நாட்களாக நடந்து வருகிறது. இது மிக முக்கியமான ஒரு அரசியல், பூகோள அரசியல் நிலைமையில இந்த எக்கனாமிக் ஃபோரம் வந்து நடைபெற்றிருக்கிறது. இதிலே கடந்த 2 நாட்களுக்கு முன்னர் பிரான்ஸ் அதிபரும் கனேடியன் அதிபரும் இந்த எக்கனாமிக் ஃபோரத்தில் பேசியிருந்தார்கள். நேற்று தான் டொனால்ட் ட்ரம்ப் இந்த வேர்ல்ட் எக்கனாமிக் ஃபோரத்துக்காக பேசுவதற்காக சுவிட்சர்லாந்தில் வந்து அவர் பேசியிருந்தார். கடந்த 2 நாட்களுக்கு முன்னர் பேசிய கனேடிய மற்றும் பிரான்ஸ் தலைவர்கள் இந்த 2 பேரும் டொனால்ட் ட்ரம்புக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஒரு மெசேஜ் அல்லது ஒரு எதிர்ப்பை காட்டும் வகையில் தான் பேசியிருந்தார்கள். அதிலே மிகவும் முக்கியமாக பிரான்ஸ் அதிபர் இந்த வரி விதிப்புகள் அனைத்தும் வந்து ஒரு முறையற்றது என்றும் அமெரிக்காவை ஒரு விதத்தில் சாடும் வகையிலான ஒரு நேரடியான தாக்குதல்களை நடத்தியிருந்தார் என்று தான் சொல்ல வேண்டும். டொனால்ட் ட்ரம்ப் என்ற பெயரை பாவிக்கவில்லை, இருந்தாலும் அவர் அவருடைய எச்சரிக்கை மற்றும் அவருடைய சாடல்கள் அனைத்தும் நேரடியாக இருந்தன. பக்கம் கனேடிய பிரதமர் மார்க் கார்னி இவருடைய பேச்சானது அந்த அவையில் இருந்தவர்களை ஒரு ஸ்டாண்டிங் ஓவேஷன் ஏற்படுத்தி அனைவரும் எழுந்து நின்று கைதட்டி பாராட்டிய ஒரு பேச்சாக இருந்தது மட்டுமில்லாமல் சர்வதேச மட்டத்திலே அனைவராலும் வரவேற்கப்படும் ஒரு பேச்சாக இருக்கிறது. குறிப்பாக ஒரு மெச்சுவரான பொலிட்டிக்கல் லீடர் மட்டுமல்ல, ஒரு மெச்சுவரான தலைவர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு இந்த கனேடிய பிரதமர் மார்க் கார்னியின் பேச்சு ஒரு மிகப்பெரிய உதாரணமாக காணப்படுகிறது. குறிப்பாக அவர் அமெரிக்கா ஒரு சூப்பர் பவர் என்பதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். இருந்த போதும் அமெரிக்காவுக்கு அடுத்த கட்டத்தில் இருக்கும் இந்த மிடில் பவர்ஸ் நாடுகள் அனைவரும் ஒன்று சேர்ந்தால்தான் இப்படியான பிரச்சனைகள் அல்லது இப்படியான சூப்பர் பவர்ஸ் கொடுக்கின்ற மிரட்டல்களிலிருந்து தாங்கள் தப்பிக்க முடியும் என்ற ரீதியிலான ஒரு கருத்தை சொல்லி, இந்த மிடில் பவர்ஸ் என்று அவர் சொல்ல வருவது கிட்டத்தட்ட கனடா, இந்தியா, சைனா மற்றும் ஐரோப்பிய நாடுகள் இவை அனைத்தையும் ஒன்று திரட்டி தாங்கள் மிடில் பவர்ஸ் அனைவரும் ஒற்றுமையாக இருந்தால்தான் இந்த சூப்பர் பவர் தங்களை ஏதோ ஒரு விதத்தில் மிரட்டுவதை தவிர்த்து கொள்ளலாம் என்ற ரீதியிலான ஒரு கருத்தை சொல்லியிருந்தார்.
Let me Be direct. We are in the midst of a rupture, not a transition. Over the past 2 decades, a series of crises in finance, health, energy, and geopolitics have laid bare the risks of extreme global integration. But more recently, great powers have begun using economic integration as weapons. Tariffs as leverage, financial infrastructure as coercion, supply chains as vulnerabilities to be exploited. You cannot live within the lie of mutual benefit through integration when integration becomes the source of your subordination. The multilateral institutions on which the middle powers have relied, the WTO, the UN, the COP, the architecture, the very architecture of collective problem solving are under threat. And as a result, many countries are drawing the same conclusions, that they must develop greater strategic autonomy in energy, food, critical minerals, in finance, and supply chains. And this impulse is understandable. A country that can't feed itself, fuel itself, or defend itself has few options. When the rules no longer protect you, you must protect yourself. But let's be clear-eyed about where this leads. A world of fortresses will be poorer, more fragile, and less sustainable. And there's another truth. If great powers abandon even the pretense of rules and values for the unhindered pursuit of their power and interests, the gains from transactionalism will become harder to replicate. Hegemons cannot continually monetize their relationships. Allies will diversify to hedge against uncertainty. They'll buy insurance, increase options in order to rebuild sovereignty.
இது ஏதோ ஒரு விதத்தில் ஒரு உண்மையின் கருத்து தான். இப்படி இருக்கிற நிலைமையில தான் கனேடிய பிரதமர் மார்க் கார்னி இந்த மிடில் பவர்ஸ் அனைவரையும் ஒன்று திரட்டும் முயற்சியில் ஈடுபடுகிறாரா என்ற ஒரு கேள்விதான் இப்பொழுது சர்வதேச மட்டத்தில் இருக்கின்றது. இந்த மார்க் கார்னியின் பேச்சின் பின்னர் நேற்று அதே வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரமில் பேசிய டொனால்ட் ட்ரம்ப் கனடாவை பற்றி சொல்லியிருக்கிறார். கனடாவானது இப்பொழுது இருக்கிறது என்றால் அதற்கு காரணமே அமெரிக்கா தான் என்றும், கனடா மற்றும் கனேடியர்கள் அமெரிக்காவிற்கு நன்றியுடையவர்களாக இருக்க வேண்டும் என்ற ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். இது
We're building a golden dome that's going to, just by its very nature, going to be defending Canada. Canada gets a lot of freebies from us, by the way. They should be grateful also, but they're not. I watched your Prime Minister yesterday. He wasn't so grateful. But they should be grateful to us. Canada lives because of the United States. Remember that, Mark, the next time you make your statements.
கனேடிய மக்களுக்கு மட்டுமில்லை, கனேடிய பிரதமருக்கும் ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக இருந்தது. அந்த நிலையில் இன்று கனேடிய பிரதமர் கனடா வந்து அமெரிக்காவின் தயவில் இல்லை என்றும் கனடா ஒரு தனியாக இயங்கும் ஒரு இண்டிபெண்டன்ட் நாடு என்ற ரீதியிலான ஒரு கருத்தை டொனால்ட் ட்ரம்புக்காக நேரடியான ஒரு மெசேஜை சொல்லியிருந்தார். அவருடைய பாணியில் ஒரு மெச்சுவரான ஸ்டேட்மெண்ட்டாகவும் ஒரு தன்மையாகவும் தெரிவிச்சிருந்தார்.
Canada and the United States have built a remarkable partnership in the economy, in security, and in rich cultural exchange. But Canada doesn't live because of the United States. Canada thrives because we are Canadian. News.
இப்படி இருக்கும் பொழுதுதான் இப்பொழுது சர்வதேச மட்டங்களில் மிகப்பெரிய ஒரு பேச்சு பொருளாக இருக்கிறது. இந்த மிடில் பவர்ஸ் அனைத்தையும் கனேடிய பிரதமர் மார்க் கார்னி ஒரு ஒன்று திரட்டும் முயற்சியில் இருக்கிறாரா என்பதுதான் இப்பொழுது மிக முக்கியமான கேள்வி. ஏனென்றால் கடந்த 2 வாரங்களுக்கு முன்னர் சீனாவுக்கான ஒரு நேரடி விஜயத்தை கனடாவின் பிரதமர் மார்க் கார்னி விஜயம் செய்திருந்ததுடன் கிட்டத்தட்ட ஒரு 10 வருடங்களின் பின்னர் ஒரு கனேடியன் அதிபர் அவர்கள் சீனாவுக்கு செல்லும் ஒரு மிக முக்கியமான ஒரு திருப்புமுனை வாய்ந்த ஒரு பயணம். அங்கே மிக முக்கியமான வர்த்தக ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டுள்ளதாகவும், குறிப்பாக சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் EV vehicles, அதாவது எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் அனைத்திற்குமான வரியை 6 வீதமாக, தற்பொழுது இதுவரைக்கும் இருந்தது வந்து 150 வீதத்துக்கு கிட்டவாக இருந்தது, இப்பொழுது அதை 6 வீதமாக குறைத்திருக்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் கனடாவில் இருந்து எண்ணெய் மற்றும் கனோலா போன்ற மிக முக்கியமான பொருட்களை சீனாவிற்கு இறக்குமதி செய்வது தொடர்பான மிக முக்கியமான ஒப்பந்தங்கள் சில கைச்சாத்திடப்பட்டிருக்கின்றன. ஸோ இப்படி இருக்கிற நிலைமையில் கனடா இப்பொழுது அமெரிக்காவை தங்கி அல்லது அமெரிக்காவை நோக்கி இருந்த தங்களுடைய வர்த்தகத்தை மேலதிகமாக விரிவுபடுத்தி இருக்கிறது. குறிப்பாக சைனா, இந்தியா போன்ற மிக முக்கியமான மார்க்கெட்டுக்கு தன்னுடைய பொருட்களை கொண்டு செல்வதற்கான ஒரு முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. இப்படி இருக்கிற நிலைமையில தான் இந்த பூனைக்கு யார் மணி கட்டுவது என்று, அதாவது டொனால்ட் ட்ரம்ப் என்று சொல்லப்படுகின்ற மிகப்பெரிய பூனைக்கு முதலாவது மணியை கனேடிய பிரதமர் மார்க் கார்னி கட்டியிருக்கிறார் என்று நான் சொல்ல வேண்டும். இதை தொடர்ந்து ஏனைய நாடுகளும் கனேடிய பிரதமருக்கு பின்னால் அல்லது அவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த டொனால்ட் ட்ரம்பை எதிர்ப்பதற்கு, ஏதோ ஒரு விதத்தில் எதிர்ப்பதற்கான ஒரு முயற்சிகளை எடுத்தார்களே ஆனால் தான் இந்த அராஜகம் அல்லது ஒரு எச்சரிக்கை, மற்றவர்களை அச்சுறுத்துதல், இந்த வரிகளை கொண்டு அச்சுறுத்தும் விடயங்களானது ஓரளவுக்கேனும் தவிர்க்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருப்பது என்பது மிகவும் ஒரு வெளிப்படையான உண்மை. இந்த நிலைமையில டொனால்ட் ட்ரம்ப் இன்னும் ஒரு 3 வருடங்களில் பதவியிலிருந்து விலகிவிடுவார். அடுத்த ஜனாதிபதியாக வரும், அமெரிக்காவின் ஜனாதிபதியாக வரும் ஒரு நபருக்குத்தான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனைகள் இருக்கிறது. இந்த ஃபாரின் பாலிசி அனைத்தையுமே டொனால்ட் ட்ரம்ப் இந்த சீட்டுக்கட்டை குலைப்பது போல கலைத்து விட்டு சென்றிருக்கிறார், செல்லுவார். ஸோ அடுத்ததாக வரும் அந்த அதிபர் தான் இவை அனைத்தையும் ஒழுங்குபடுத்தி அனைத்து நாடுகளுக்கு இடையிலான பாலிசிஸ் மற்றும் இந்த வேர்ல்டு ஆர்டர் அனைத்தையும் சீராக்க வேண்டிய ஒரு பொறுப்பு அடுத்ததாக அமெரிக்காவின் ஜனாதிபதியாக வரும் இருக்கும் நபருக்குத்தான் இருக்கிறது என்பது என்றுதான் ஒரு வெளிப்படையான உண்மை என்றே சொல்லலாம்.